நமசிவாயா. இன்னைக்கு 24/8/2025. எதை பற்றி இந்த காணொளி என்றால், தமிழ்நாட்டின் மக்கள் நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான். திருப்பவும் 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 திரும்பி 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 ஏமாந்து ஏமாந்து கொண்டே இருக்கிறாங்க. நம்ம எடப்பாடி வந்தார். அவர்கள் என்ன சொன்னாருன்னா, எல்லாருக்கும் எல்லாம் இலவசம்னார். செயல்முறையில் அவ்வளோ பெருசாக இல்லை. நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்தார், நீட்டையே கம்ப்ளைண்ட்டாக ஒழிச்சிட்றேன்னாரு. செயல்பாட்டில் இல்லை. இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் அரியணையில் அமர்வதற்கு மின் வாக்குறுதி கொடுப்பது, அமைந்த பிறகு வாக்குறுதி என்ன சொன்ன வார்த்தையெல்லாம் காத்தோடு போயாச்சு. இப்போ 2026இல் அரியணையில் அமரப்போவது யார்? இந்த முறையும் கோட்டை விட்டுவிட்டால் 5 வருஷம் மீண்டும் பெரும்பாடு பட வேண்டும் நம் தமிழ்நாட்டின் மக்கள். அன்பாத்ம சொந்தங்களே, தரமில்லாத கல்வி, வேலை வாய்ப்பு இல்லாத மாணவர்கள் மாணவிகள், ஒழுங்கில்லாத சட்டங்கள், பார்த்தீங்களான்னா கோவில்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு. கோவில் என்பது இறைவன் அமர்ந்த இடம் 40 அடி தான். ஆனால் 40 ஏக்கரா ஆக்கிரமிப்பு செய்து வச்சுக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள், பெரும்புள்ளிகள் இப்படி கடைகளாக விற்று அவங்க உண்டியலில் போட்டுட்ருக்காங்க. அன்பாத்ம சொந்தங்களே, இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இது எப்படி ஒரு குடும்பத்தை பெண் இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தை வழிநடத்த முடியும். என்ன தான் சம்பாரித்து என்ன தான் பெரிய ஆளாக நம்ம காமிட்டிக்கிட்டாலும் பெண் இல்லாத வீடு அது வனம், பெண் இருக்கும் வீடு நந்தவனம். அப்படி இந்த தமிழ்நாட்டின் தலையெழுத்து மாற்ற வேண்டும் என்றால் மீண்டும் அது பெண்ணுக்குத்தான் தகுதி. இப்போ அது 2026இல் என் குருநாதர் சொன்னதைப் போல ஒரு ஆதிசக்தியின் அம்சம், அதாவது பெண்கள் எல்லாம் ஆதிசக்தியின் அம்சம் என்கிறார்கள். அந்த ஆதிசக்தியின் அம்சமாகிய பெண் தான் 2026இல் அரியணையில் அமரப்போகுது. நல்லா கவனம் வச்சுக்கிங்க. அந்த பெண் வந்தால் மட்டும்தான் நாட்டின் தலையெழுத்தை மாற்ற முடியும். 5 வருடம் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். மதுக்கடையை ஒழிக்க முடியும். நம் ஆக்கிரமிப்பு நடந்துள்ள கோவில்கள் எல்லாம் மீட்டெடுக்க முடியும். தரமான கல்விகள் தர முடியும். நீட்டை ஒழிக்க முடியும்.